Welcome to moshi's kiladi kitchen. சிறுதானிய சத்து மாவை வச்சு பஞ்சு போன்ற சாஃப்டான கேக் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் குழந்தைங்க கேக் வேணும்னு அடம் பிடிச்சாங்கன்னா வீட்டில் இருக்கிற சத்து மாவை வச்சு இன்ஸ்டண்ட்டாக இந்த கேக்கை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரையான ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு சிறுதானிய சத்து மாவு சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட எந்த சத்து மாவு இருக்கோ அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது இல்லை கடைகளில் வாங்கின சத்து மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் இனிப்புக்காக எந்த கப்பால் நம்ம சத்து மாவு அளந்து எடுத்தோமோ அதே கப்பாலேயே 3/4 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை, வாசனைக்கு 3 ஏலக்காய் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் இன்னுமே ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்து எண்ணெயும் தயிரும் ஒன்று போல் நல்லா கலந்து வர மாதிரி விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு விஸ்கு வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது நல்லா க்ரீமியாக ரெடி ஆயிருங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சத்து மாவை சேர்த்துடலாம். கூடவே கேக் சாஃப்டாக வரதுக்காக 1 டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து விஸ்கு வச்சு ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரை கப் அளவுக்கு பால் சேர்க்க போகிறோங்க. பாலை முழுவதுமாக சேர்க்காம ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது ஒரே டைரக்ஷன்லேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டைரக்ஷன் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிருங்க. இப்போ இன்னொரு 1/4 கப் அளவுக்கு பாலையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேக் மாவை ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் கேக் வந்து ரொம்ப ஹார்டாயிருங்க. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கட்டிகள் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து எந்த பாத்திரத்தில் கேக் பேக் பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் 2 டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு அந்த கிண்ணத்தோட எல்லா பகுதியிலையும் எண்ணெய் நல்லா படுற மாதிரி தடவி விட்டுக்கோங்க. நான் வீட்டில் இருக்க நார்மலான ஒரு கிண்ணம் தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கேக் டின் இருந்துச்சுன்னா அதை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் கேக் பேட்டரை சேர்த்துடலாங்க. கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ரிப்பன் பதத்தில் விழுந்துச்சுன்னா தான் கேக் வந்து சாஃப்டாக வருங்க. இப்போ இந்த கேக் பேட்டரை நல்லா டேப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு நான் 15 நிமிஷம் குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. குக்கரோட மூடியில் கேஸ் கட்டும் விசிலும் போடாமல் அடுப்பை சிம்மிலேயே வச்சு 15 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க குக்கரில் கேக் பேட்டரை வச்சுட்டு மூடி சிம்மிலேயே வச்சு 40லேருந்து 45 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க.
கரெக்டாக எனக்கு 45 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். கேக் பாருங்கள், சூப்பராக உப்பி வந்திருக்கு. இப்போ கேக் கரெக்டாக வெந்திருக்கான்னு ஒரு டூத்பிக்கை வச்சு குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கணுங்க. அப்போ தான் கேக் வந்து சூப்பராக பேக் ஆகிருக்கு. இப்போ இந்த கேக்கை நல்லா ஆறுனதுக்கப்புறம் டிமோல் பண்ணிக்கலாம். இப்போ பிளேட்டில் அப்படியே கவுத்திங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துருங்க. நீங்கள் டேப் பண்ண வேண்டியதே இல்லைங்க. அப்படியே கவுத்தி விட்டாலே போதும், கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த கேக் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. உங்கள் வீட்டில் குழந்தைங்க கேக்கு சாப்பிட்ணுன்னு விரும்பி கேட்டாங்கன்னா வீட்டில் இருக்கிற சத்து மாவை வச்சு இன்ஸ்டண்ட்டாக இந்த கேக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கேக் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.